ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ இறுதி கட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். உன்னுடைய துரோகியை ஒழித்து கட்ட உன்னுடைய தாயானவள் இன்று வந்துவிட்டேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற சில விஷயங்களை உனக்கு முன்பே தெரிவிப்பதற்காக தான் இன்று உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் ஓரம் கட்டி வைத்துவிட்டு ஒரு 10 நிமிடம் ஒதுக்கி உன் தாயானவள் என்ன சொல்கிறேன் என்பதை நீ எனக்காக கேட்க வேண்டும். அந்த 10 நிமிடம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நான் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றேன். உன்னுடைய மனநிலையில் நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றேன். எந்த விஷயத்தை நினைத்து என் பிள்ளை மனவேதனை அடைந்து கஷ்டத்தை அனுபவித்து கொண்டிருந்தாயோ அந்த விஷயத்தை உனக்காக நான் மாற்றி கொடுக்க போகின்றேன். சோதனையும் துரோகமும் வாழ்க்கையில் நீ சந்தித்த எதிரிகளும் மீண்டும் மறக்க முடியாத அளவிற்கு பல காயங்களை தந்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் நினைக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையின் மீது வெறுப்புதான் வந்திருந்தது. ஆனாலும் தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கை இந்த வாழ்க்கை நமக்கு நிச்சயமாக நல்லதை கொடுக்கும் என்கின்ற எண்ணத்தை உனக்கு கொடுத்திருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த எண்ணம் உனக்கு நிலை பெற்றிருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் இது நல்லபடியாக நடக்க வேண்டும். என் தங்கமே, எப்பொழுது இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கானதாக மாறுகின்றதோ அப்பொழுது எல்லாம் என் குழந்தையே, நீ இந்த வாழ்க்கையின் மீது மிக அன்பு கொண்டிருக்கின்றாய். என் குழந்தைக்கு வாழ்க்கையின் மீது இந்த அதிகபட்சமான அன்புதான் எப்படியும் இந்த வாழ்க்கை நம்மை கரை சேர்த்து விடும் என்கின்ற எண்ணத்தை உனக்கு கொடுத்திருந்தது. ஆனாலும் துரோகிகளும் எதிரிகளும் சூழ்ந்து நின்று எழுந்திருக்க முடியாமல் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் கஷ்டங்களை கொடுக்கும் பொழுது எதற்காக தான் இந்த வாழ்க்கை, நாம் இதற்கு பிறக்காமலேயே இருந்திருக்கலாம் என்கின்ற எண்ணத்தை உனக்கு ஏற்படுத்துகின்றது. என் தங்கமே, ஒரு விஷயம் உனக்கு புரிய வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் தெய்வம் உனக்கு கொடுத்ததை நீ தவறு என்று நினைத்துவிடக் கூடாது. தெய்வம் எப்பொழுதும் யாருக்கும் எந்த ஒரு செயலையும் தவறாக செய்ய நினைத்தது கிடையாது. எல்லோருக்குமே ஏதோ ஒரு வகையில் நல்லதை தான் தெய்வம் கொடுத்திருக்கின்றது. என் தங்கமே, நீ நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து விட்டதா இல்லையா என்று உற்று பார்த்தால் உனக்கே குழப்பம்தான். நடந்தும் நடக்காமலும் ஏதோ கிடந்தும் கிடக்காமலும் இருப்பது போன்ற ஒரு உணர்வு உனக்கு தோன்றும். என் பிள்ளையே, இந்த தாயானவள் உனக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்பது தெரிகின்றதா?
என் தங்கமே, இன்று உன் தாயானவள் உனக்கு ஒரு அதி முக்கியமான விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, துரோகத்தை செய்தவர்களும் எதிரியாக நிற்பவர்களும் நீண்ட நாட்கள் இது போன்ற வேலையை செய்து முடிக்க முடியாது. ஒரு முறை ஒரு கஷ்டத்தை அடைந்து விட்டால் அதன் பிறகு அவர்கள் வேலையை பார்க்க சென்று விடுவார்கள். தனக்கு வரும் பொழுது தெரிந்துவிடும் அல்லவா தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று. தான் மற்றவர்கள் வாழ்க்கையில் இது போன்ற தவறுகளை செய்யக்கூடாது என்று அவர்களுக்கு அப்பொழுது புரியும். என் பிள்ளையே, உனக்கான நேரத்தில் இந்த தாயானவள் உன்னை தேடி வந்து உனக்கு இந்த வாக்கினை தரும் பொழுது நீ மனதிற்குள் எண்ணிக்கொள்ள வேண்டிய விஷயம், இன்று ஒரு துரோகம் உன் வாழ்க்கையை விட்டு விலகி செல்ல போகின்றது. அவர்கள் செய்தது எல்லாம் நியாயம் என்று செய்திருப்பதால் இன்று அவர்களுக்கு அதற்கான தண்டனை கிடைக்கப் போகின்றது. தான் செய்த தவறை உணர்வது மட்டுமல்லாமல் இனி அடுத்தவர்கள் வாழ்க்கையில் எந்த துரோகத்தையும் செய்துவிடக் கூடாது என்பதையும் அவர்கள் கற்றுக்கொள்ளப் போகின்றார்கள். பிள்ளையே, ஒவ்வொரு முறையும் நீ இந்த வாழ்க்கை உனக்கான விஷயங்களை அடைய நினைக்கின்ற பொழுதெல்லாம் நீ உன் மனதிற்குள் தேவையில்லாத சிந்தனைகளோடு தான் நின்று கொண்டிருக்கிறாய். உனக்குள் இருக்கின்ற எண்ணங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல கஷ்டங்களை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னையும் பல நல்ல விஷயங்களில் இருந்து விலக்கி வைத்துவிடதான் செய்கின்றது. நமக்கு நாளை நடந்துவிடும், இன்று நடந்துவிடும் என்று நினைக்கின்ற விஷயமானது சில நாட்கள் தள்ளி செல்கிறது. உனக்கு அதன் பிறகு இந்த விஷயம் நமக்கு வேண்டுமா வேண்டாமா என்ற அளவிற்கு மனது சிந்திக்க தொடங்கி விடுகின்றது. என் பிள்ளையே, ஒன்றின் மீது ஆசைப்பட்டு விடுவோம் என்றால், ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்று நினைத்து விட்டோம் என்றால் அந்த விஷயம் கிடைக்கும் வரை பொறுமை மிகவும் அவசியம். அதற்கு முன்பாக இது உனக்கு தேவையில்லையா தேவையா என்பதை நீ யோசிக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்கனவே எல்லாவற்றையும் சரியாக நீ செய்கின்ற பட்சத்தில் இந்த துரோகங்கள் எதுவும் உனக்கு பெரிதாக தோன்றாது. அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும் என்கின்ற மனநிலைதான் உனக்கு இருந்து கொண்டிருக்கும். என் பிள்ளையே, துரோகங்களை செய்தவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் நன்றாக இருந்துவிட மாட்டார்கள். அவர்கள் நன்றாக இருந்து விட்டார்கள் என்ற சரித்திரம் கிடையாது. இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு துரோகங்களை செய்தவர்கள் அங்கே சிரிக்கிறார்கள் என்றால் மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிக்க அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சில நாட்கள் கழித்து நீ பார்த்து சிரிக்க வேண்டிய சூழ்நிலை வரப்போகின்றது. அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உன் கண் முன்னால் மீண்டும் பெரிய கஷ்டமாக நடக்கப் போகின்றது. உனக்குள் ஒன்று வைத்துக்கொண்டு வெளியில் ஒன்றும் தெரியாதது போல அவர்கள் நடித்து கொண்டிருக்கின்றார்கள்.
உள்ளுக்குள் ஒன்று வைத்துக்கொண்டு வெளியில் ஒன்றும் தெரியாதது போல அவர்கள் நடித்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அவர்கள் அனுபவிக்கின்ற வேதனைகளை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அவர்கள் என்னவோ தனக்கு நடப்பது எல்லாம் நல்லது என்று நடித்து கொண்டிருப்பதை தான் உன் கண் முன்னால் இப்பொழுது உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, எல்லா சூழ்நிலைகளிலும் வாழ்க்கை மாறும். அன்று உனக்கு காயங்களை கொடுத்தவர்களுக்கு தெய்வம் தண்டனையை கொடுக்கும். என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த சில சோதனைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கிச் செல்லும். இந்த துரோகத்தை செய்தவர்கள் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பார்கள். தான் செய்த தவறை உன்னிடத்தில் சொல்லி நிச்சயமாக அழுது புலம்புவார்கள். உனக்கு செய்த துரோகம், உனக்கு செய்த பாவம் இன்று என் வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாற்றிவிட்டது என்று சொல்லி புலம்புகின்ற நாள் வரத்தான் போகின்றது. என் பிள்ளை, நீயோ உன் வாழ்க்கையில் இதை எதிர்பார்க்கவில்லை என்றாலும் கூட நமக்கு வாழ்க்கையிலேயே இது போன்ற சூழ்நிலைகள் வரும் என்று நீ சற்றும் சிந்தித்திருக்க மாட்டாய். உன்னுடன் இருப்பவர்கள் செய்வதுதானே துரோகம். உடன் இருந்து கொண்டே நமக்கு இது போன்று செய்வார்கள் என்று நீ ஒரு நாளும் எதிர்பார்த்தது கிடையாது. என் தங்கமே, ஆனாலும் எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்து உனக்கு சில நாட்களாக ஏற்படுகின்ற பிரச்சனைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது நீ இதிலிருந்து நாம் எப்படி மீண்டு வருவோம் என்றுதான் யோசிக்க தொடங்கினாய். இன்று இந்த தாயானவள் உனக்கு தந்திருக்கின்ற இந்த வாக்கு உன் வாழ்க்கையில் துரோகிகள் இல்லாத நிலையை ஏற்படுத்த போகிறது என்று தெரிந்தவுடன் நிச்சயமாக என் பிள்ளையின் மனது தெளிவடையும் என்பதில் நான் உறுதியாக நம்பிக்கை கொள்கின்றேன். என் தங்கமே, எந்த சூழ்நிலையிலும் எல்லாவற்றையும் நினைத்து மனம் வேதனை அடையாதே. என் தங்கமே, எந்த சூழ்நிலையிலும் எல்லாவற்றையும் நினைத்து மனவேதனை அடையாதே. உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாழ்க்கை உனக்கு ஏற்றது போல நல்ல சூழ்நிலையை கொடுக்கும். என் தங்கமே, இன்று போல் உன் வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமா என்று நினைத்து மனம் கலங்காதே. எல்லாவற்றிற்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைத்தே தீரும். இந்த தீர்வானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல மாற்றங்கள் நடக்கும் பொழுது நீ யாரெல்லாம் உன்னை வாழவிடக் கூடாது என்று நினைத்தார்களோ, யாரெல்லாம் நீ நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைத்தார்களோ அவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்டுவாய். உன்னை பார்த்து பொறாமைப்படுகின்ற அளவிற்கு வாழ்க்கையில் நீ நல்ல நிலையை அடைந்து விடுவாய். என் தங்கமே, இனி எதை நினைத்தும் உனக்கு கவலை வேண்டாம். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது எல்லாமே உன்னுடைய சந்தோஷத்திற்கானது என்பதை புரிந்து கொண்டு ஒவ்வொரு நொடியும் நீ நிம்மதியாக கடந்து வந்து விட்டாலே போதும். என்றும் உன் மனது உன்னுடைய பேச்சை கேட்பது மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையும் மிகவும் அற்புதமாக உன் கைகளில் நிச்சயமாக கிடைக்கும்.
என் தங்கமே, அன்று தெய்வத்தை வணங்கியதற்கான பலனை நீ உணர்ந்து கொள்வாய். தெய்வம் நம்மோடு இருப்பதற்கான காரணத்தையும் நீ தெரிந்து கொள்வாய். எல்லாமே நமக்கு நல்லது என்பதை உணர்வாய். அந்த நேரம் நீ நிச்சயமாக சந்தோஷத்தையும் அனுபவித்து விடுவாய்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.